பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு தொடுத்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினர். தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற கட்சி அரசியல் அநாகரிகமாக மாறி வருகின்ற நிலை. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்காமலேயே போய்விடுகின்ற நிலை இருக்கு என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, திருச்சியை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் பெண் தொண்டர்களும் போய் இன்னைக்கு வந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. என்ன வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பெண் நிர்வாகிகளை வந்து மரியாதை குறைவாக இவர் பேசிட்டாரு. அதே போல தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களை, பொறுப்பாளர்களை வந்து தற்குறிகள் என்று பேசிட்டாரு. அதனால வந்து அவரை கைது செய்யணும், வழக்கு போடணும், வழக்கு போட்டு அவரை கைது செய்து சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை வைத்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறாங்க. கூடுதலாக இதற்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் இதே தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து வழக்கு தொடுத்திருந்து, என்ன வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா வந்து சீமான் அவர்கள் ஒருமையில விஜய் அவர்களை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சிவகங்கையை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகியோ தொண்டரோ ஒருத்தர் வந்து சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மீது புகார் கொடுத்து, மரங்களின் மாநாடு இவர் வந்து தவறா சொல்றாரு, கூடுதலா பாம்பு கடிச்சாலாம் வந்து பதட்டப்படக்கூடாதுன்னு வேற சொல்றாரு, இது தவறான முன்னுதாரணமா ஆயிடும் அப்படின்னு சொல்லி அதுல வந்து இவர் வந்து கைது செய்யப்படணும்னு சொல்லி வழக்கு, இப்படியே வழக்கு தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள். சரி, சாட்டை துரைமுருகன் அப்படி என்ன பேசினாரு, எதற்காக அப்படி பேசினாரு, எதற்காக இவங்க வழக்கு தொடுக்கின்ற அளவிற்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வர்றது இயற்கை தான். இப்போ இந்த சாட்டை துரைமுருகன் என்ன பேசினாரு, எதற்கு பேசினாரு அப்படிங்கிறத அப்படியே வச்சுக்கிட்டு இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு ஒரு பார்வை பார்ப்போம். உண்மையிலேயே தமிழக அரசியல் வரலாற்றில் அரசியல் கட்சி தொடங்குனுச்சுன்னா பெண் தொண்டர்களும் இருப்பாங்க. பெருவாரியான மகளிர் அணி பற்றி திராவிட முன்னேற்ற கழகம்லாம் வந்து மகளிர் அணி கூட்டம்னு போட்டால் நிறைய மகளிர்களை அழைச்சிட்டு வருவாங்க, நிர்வாகிகளை அங்கங்க இருக்கிறவங்கள கூட்டிட்டு வருவாங்க. அவங்க வந்த இடம் இருக்கும், உட்கார்ற இடம் இருக்கும், இப்படி தான் வர்றீங்க, இப்படி தான் போகிறவங்க அப்படிங்கிற ஒரு புரோட்டோகால் இருக்கும். யார் கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்களோ அவங்களே அழைச்சி கொண்டு விட்டுடுவாங்க. இல்லை நிர்வாகிகள்னா அவங்க ஓரளவு அந்த கட்சியில் உள்ள ஆட்களோடு வந்துட்டு இறங்கி நின்று போட்டு கூட்டத்தை வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா எப்படி திராவிட முன்னேற்ற கழகமோ அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பெண் தொண்டர்களை கூட்டிட்டு வருவாங்க, நிர்வாகிகளோடு வருவாங்க. மகளிர் அணி கூட்டம், மகளிர் முன்னெடுக்கின்ற ஒரு கூட்டம்னா பெரிய அளவில் கூடுவாங்க. மற்றபடி வந்து எல்லா கூட்டங்கள்லையும் வந்து அவங்க நிற்க மாட்டாங்க, அது அப்படியே போயிட்டு இருக்கும். அடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம், நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் வந்து இப்போ ஒரு 4 பங்குன்னா 4ல் 1 பங்குனாலும் வந்து மகளிர் பாசறையினுடைய பொறுப்பாளர்கள், மகளிர் ஆட்கள்லாம் வந்துருவாங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு இருக்கை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இருக்கையில் வந்து அமர்ந்துட்டு கூட்டத்தை ரொம்ப கண்ணியமாக வந்து கவனிச்சுட்டு, இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், அதாவது ரொம்ப பெரிய மாநில ஒருங்கிணைப்பாளராக கூட இருக்குவாங்க, அவங்க வந்து முதல் சீட்டில் உட்காந்துருப்பாங்க. ஒரு மகளிர் பாசறையை சேர்ந்த சகோதரி வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் எழுந்திரிச்சு உட்காந்துட்டு மகளிர் பாசறையினுடைய பொறுப்பாளருக்கு இடத்த கொடுத்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அண்ணன் தம்பியா சகோதரத்தோட வந்து நடந்துகிட்டு இருக்கிற கட்சி கூட்டங்களையும் பார்க்க முடிகிறது. ஆனா ஒரு கட்சி கூட்டமோ அந்த கட்சியில வந்து யார் ஏற்பாடு பண்றாங்கன்னு தெரியாது, எந்த மகளிர் வர்றாங்கன்னு தெரியாது, நாளைக்கு அந்த மகளிருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா யார் அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழல்ல ஒரு கட்சி கூட்டமோ அல்லது கட்சியோடைய ஒன்று கூடலோ நடக்குதுன்னா அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒன்று கூடல் தான். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழர்க்கென்று பண்பாடு, கலாச்சாரம், பெண்களினுடைய, அதாவது பெண்களினுடைய சுதந்திரத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனா பொது ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா? எதை பொது வெளியில பேசணும், எதை பொது வெளியில பேசக்கூடாது அப்படிங்கிற பொது ஒழுக்கம் எல்லாம் இருக்கு இல்லையா? அது எல்லாம் வந்து குறைந்தபட்சம், அதாவது மனசளவுல பயன்படுத்துறாங்க, அதை வந்து மீறாம இருக்கிறாங்க, மீறி இருக்கிறாங்க அப்படின்னா கூட பொது வழியில வந்து ஒரு பதிவு பண்ணும் பொழுது மிகுந்த கண்ணியத்தோட கட்சி, பண்பாடு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எல்லாரும் பார்க்குறாங்க, ஒரு பார்க்கக்கூடிய வந்து ஊடகத்தில் நம்ம பேசுகிறோங்கிற ஒரு சுய சிந்தனையோட பேச வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது ஒரு மகளிர் வந்து திருச்சியினுடைய கூட்டம் முடிஞ்சு போகும் பொழுது பீட்டை எடுக்கிறாங்க. பீட்டை எடுக்கும் பொழுது அந்த அம்மா பேசுகிறாங்க, எனக்கு என் புருஷனை கூட பிடிக்காது, விஜயை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பீட்டு நான் எல்லாருமே பார்த்துருக்கீங்க. அது ரொம்ப வைரலான கண்டென்ட். நாம் ஒரு குடும்ப பெண்ணாக நம்ம வந்து யாரோ XR Y L எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஒரு குடும்ப பெண்ணு 10 பேருக்கு முன்னாடி என் புருஷனை பிடிக்காது அவரை தான் பிடிக்கும்னு சொன்னால் அந்த பெண்ணை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் விடுங்க, சாட்டை துரைமுருகனை விடுங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாரையுமே விடுங்க, ஒருத்தவங்க பொது இடத்துல வந்து அவர் வந்து பேட்டி எடுக்கிறாரு, இது உலகமெல்லாம் பார்க்குற ஒரு மீடியாவில் இருக்குது. அப்படி இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே எனக்கு என் புருஷனை கூட பிடிக்காதுங்க, விஜயை தான் பிடிக்கும்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்கள இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும் அப்படிங்கிற செய்தியை உங்கள் மனசோட வச்சுக்கங்க. அந்த செய்தியை விட சாட்டை துரைமுருகன் வந்து கூடுதலாக பேசிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்கள் மனசுல கேட்டுக்கங்க. அடுத்ததாக ஒரு அம்மா வந்து தேம்பி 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 அழுகுது. ஏன்னு தேம்பி தேம்பி அழுகுது அப்படின்னு சொன்னா, நான் வந்து விஜய் அவர்களை பார்த்துட்டேன், கண்ணால பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ விஜய் வந்து என்ன மாதிரியான அரசியல் கருத்தோடு அந்த மகளிரினுடைய மனதில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்டுக்கங்க. அதாவது விஜயினுடைய தத்துவம் பிடிச்சிருக்கு, விஜயினுடைய அரசியல் பிடிச்சிருக்கு, அவங்க பெண்ணுரிமைக்காக போராடுறாங்க, சேகுவேரா ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரி காட்டுக்குள்ளேயே இருந்து இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை வாங்கிட்டு வந்துட்டு அவர் வந்து இப்போ பார்க்கவே முடியாத ஒரு மாமணியாக 25 வருஷம் வந்து இந்த இனத்திற்காக போராடிட்டு காட்டிலிருந்து இப்பதான் வந்து மக்களை சந்திக்க வர்றாரு. அப்படிப்பட்ட மகானை வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னுட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறதா அப்படி நீங்க எடுத்துக்குவீங்களா? ஒருத்தவங்க வந்து அரசியல் மயப்படுத்தப்படாம முழுக்க முழுக்க திரை கவர்ச்சியை மட்டுமே கொண்டுட்டு வந்து இந்த மக்களையும் மண்ணின் மக்களையும் மடையர்களாக மாற்றி வைத்து அந்த மடையர்ல ஒரு ஆள் வந்து பார்த்து நின்று இந்த மடையர்களாக மாற்றி வைத்த ஒரு ஆள் வந்து அந்த கேரவான்ல நின்று கையை காமிக்கும் பொழுது அழுதுன்னா இந்த அம்மாவை சாட்டை துரைமுருகனை விடுங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை விடுங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரியான இந்த இந்த பொது ஒழுக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த பொது ஒழுக்கத்தின் அடிப்படையில இது மாதிரியான பெண்களினுடைய வெளிப்பாடுகளை நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க. சாட்டை துரைமுருகன் சொன்னது சரியா தவறாங்கிறத அடுத்த பிரச்சனை வச்சுக்குவோம். இதுக்கெல்லாம் உங்க கருத்து என்ன அப்படின்னு. சரி, இது இப்படி இருக்குது. இன்னொன்று கூடுதலாக இன்னொரு அம்மா வந்து, அது அம்மா கூட இல்லை, நீங்க இன்னும் சொல்ல போனா நாளைக்கு இன்னொரு இடத்திற்கு வாக்கப்பட்டு போய் வாழ வேண்டிய ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நாங்க பெரம்பலூர்ல காத்திருந்தோம், அவர் வரல, அவர் வராம போயிட்டாருன்னு தேம்பி தேம்பி அழுகுது. என்ன அழுகுது அப்படின்னு சொன்னா அவர் வராம போயிட்டாரு. இப்போ அவர் வராம போனா இந்த நாட்டுக்கு என்ன காவிரி ஆறு வராம போயிருமா, அல்லது அவர் திரும்பி போனதுனால இந்த எல்லாமே அடிப்படை என்ன சொல்றது, காற்றிலே இருக்கின்ற ஆக்சிஜன் மூலக்கூறு இல்லாம நம்ம மூச்சடைக்கு செத்து போயிட போறோமா? அப்போ ஒரு என்ன மாதிரியான அரசியல் புரிதலை அந்த பெண்களினுடைய மனதில் இது விதைச்சிருக்குது, அல்லது அந்த பெண்களினுடைய மனதில், அந்த பெண்ணினுடைய மனதில் இவர் என்ன மாதிரியான அரசியல்வாதியாக உள்ளுக்கு புகிர்ந்திருக்கிறாரு, தத்துவார்த்தவாதியாக, புரட்சியல்வாதியாக, போராட்டக்காரனாக, அல்லது வாராது வந்த மாமணியாக அவங்க மனசுல பூந்திருக்கிறாரா, இல்லை யாரா பூந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்டுட்டு அந்த கேள்விக்கு பின்னாடி இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கே. இப்போ நீங்க பெத்த பொண்ணுங்க, இவ்வளவுலாம் ரொம்பலாம் பேச வேண்டியதில்லை. நீங்க பெத்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல கட்டி கொடுத்துட்றீங்க. நீங்க கட்டி கொடுத்த பிறகு அந்த அம்மா வந்து விஜய் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு எனக்கு என் புருஷனையே பிடிக்காது, எனக்கு விஜய் தான் பிடிக்கும்னா, புருஷனை விடுங்க, ஒரு தந்தையா, ஒரு தகப்பனா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா நீங்க என்ன பேசுவீங்க? அதை விடவா கூடுதலா சாட்டை துரைமுருகன் பேசிட்டாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. கூடுதலா பாருங்க, சரி இதெல்லாம் வந்து இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அது நடக்காம இருக்குது. இல்லைங்க, அது மாதிரி கண்ணியமா வர்றாங்க, தமிழக வெற்றி கழகத்துல கண்ணியமா வர்றாங்க, ஒரு இடத்துல உட்கார்றாங்க, பாக்குறாங்க, பார்த்த பிறகு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இவங்க அதிகப்படியா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா இல்லை இல்லாததை பேசிட்டாருன்னு சொல்லுங்க. இன்னும் பாத்தீங்கன்னா திருச்சி விமான நிலையத்துல விஜய் அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில ஒரு பெண்ணு முத நாள் இரவே வந்து அந்த விமான நிலையத்துல காத்திருக்கிறாங்க. முத நாள் இரவே அந்த பெண்ணு விமான நிலையத்துல காத்திருந்து அவங்க இயற்கையாக கழிக்க வேண்டிய கடமையெல்லாம் இந்த விமான நிலையத்தினுடைய டாய்லெட்டிலேயே கழிச்சிட்டு அதிகாலையிலேயே விஜயை பாத்திரணும்னு அங்கேயே நின்றுட்டு அந்த கூட்ட நெரிசல்ல சாப்பிடாம இருந்ததன் அடிப்படையில மயக்கம் போட்டு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப இதை சொல்லுங்க, இந்த அதாவது முத நாளே வீட்டுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த பெண் வந்து விமான நிலையத்திலேயே காத்திருந்து விஜய் அவர்களை பார்க்க வேண்டும்னு இரவு ஃபுல்லா விமான நிலையத்தினுடைய கேரிடார்லேயே இருந்துட்டு காலையில அவரை வந்து பார்க்க போற நேரத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி மயக்கம் வந்து ஒரு பெண்ணை தூக்கிட்டு போறாங்க. அப்படி தூக்கிட்டு போற பெண்ணு உங்க தங்கச்சியோ உங்க மகளோ உங்க அக்காகவோ உங்க நெருங்கிய உறவினராகவோ இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்லதை தாண்டி துரைமுருகன் திட்டிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்டுட்டு பாருங்க. இப்போ தமிழக அரசியல் வரலாற்றிலேயே தமிழக வெற்றி கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகம்னு சொல்லக்கூடாது, தற்குறிகளினுடைய வெற்றி கழகம் வந்து என்ன மாதிரியான அநாகரிகத்தை வந்து விதைத்து வருகிறது. அதாவது இது ரொம்ப தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் கேள்வியை தான் வைக்கிறேன், விஜய் வந்து அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர் அப்படின்னு தனித்த மனிதனுடைய பண்பியல்புகளையோ அடையாளங்களையோ விமர்சிக்கலை. அரசியல் களத்துல வந்து அரசியல் எதிரி வேற, கொள்கை எதிரி வேறன்னு நீ பேசுறியப்பா, அரசியல் வேற கொள்கை வேறவா? ஒருத்தனுக்கு கொள்கை தானே அரசியலா இருக்க முடியும், அல்லது அரசியலுக்கு பின்னாடி கொள்கை தானே இருக்க முடியும், இரண்டும் வெவ்வேறுன்னு சொல்றியே, இது எப்படின்னு நான் கேட்கிறேன் கேள்வி, நீ வந்து பதில் சொல்லு. சரி, தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு வெற்றி கழகத்தை ஆரம்பிக்கவே இல்லை, அவர் வீட்டுக்குள்ள இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறவட்ட சீமான் வந்து கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா சீமான் வந்து வம்பிழுக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பொதுத்தளத்துல வந்தாச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த உனக்கு அதாவது தற்குறிகளினுடைய வெற்றி கழகமாக இருக்கின்ற அந்த கழகத்தினுடைய தலைவருக்கு இந்த முதல் மாநாட்டின் போது வாழ்த்துக்களை சொன்னவர் அண்ணன் சீமான் அவர்கள். உங்களுடைய மாநாடும் நோக்கமும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்னு. ஆனா அதே மேடையில வந்து சம்பந்தமே இல்லாம சீமான் அவர்களை விமர்சிக்கும் பொழுது எந்தவித தத்துவ பின்னணியும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவத்துல பிரச்சனை இருக்குங்கன்னு சொல்லி அதை விமர்சித்து இருந்தா கூட பரவாயில்ல, அப்படி எதுவுமே இல்லாம மேடையில விமர்சிக்கின்ற பொழுது எந்த தத்துவார்த்தத்தின் அடிப்படையில அரசியலை செய்கின்ற ஒரு அரசியல்வாதி பதில் கேள்வியை கேட்காம கடந்து போவாங்க. பதில் கேள்வியை கேட்காம கடந்து போகிறதுக்கு இது என்ன அதிமுக திமுகவா? திமுகவை பத்தி அதிமுக கேட்காது, அதிமுகவை பத்தி திமுக கேட்காது, கடந்து போயிடுவாங்க. இவனுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது இவன் கொள்ளையடிப்பான், இவனுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது இவன் கொள்ளையடிப்பான். இப்படியெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு என்ன நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சியா? அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டு கொள்கை கோட்பாடுகளை இளைஞர்கள் மனதில் கொட்டி வளர்த்து ஒரு அரசியல் வந்து ஒரு பெரு விருட்சமா வந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல விஜய் தான் எங்க மூஞ்சி, அதுதான் எங்க பிராண்டு, அதுதான் எங்க கொள்கைன்னு கொண்டுட்டு வரும் பொழுது உன் கொள்கை என்னப்பான்னு கேட்கறது எல்லா இடத்துலையும் கேட்கதான். கத்திரிக்காய் முத்தி சந்தைக்கு வந்துருச்சுன்னா எல்லாரும் தான் விலை கேட்பாங்க, எல்லாரும் தான் விமர்சனம் பண்ணுவாங்க. விமர்சனமே பண்ணக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்தை வந்து விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு மறுபடியும் பண்ணை ஊர்ல போய் கூட்டிக்கிட்டு ட்விட்டர்ல எப்படி ஆரம்பிச்சாரோ ட்விட்டர்லயே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க தமிழக வெற்றி கழகத்தை. யாரும் பேச மாட்டாங்க, துரைமுருகனும் பேச மாட்டாப்புல, யாருமே பேச மாட்டாங்க. நீங்க ஒரு கட்சியினுடைய தலைமையை, அதுவும் வந்து ஒரு தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய தலைமையை துமாந்துண்டு வாண்டு இருப்பான் அவன். அவன் வந்து அவன் இவன்னு பேசுறான், பேசிட்டு வந்து செஞ்சிருவேன் அப்படிங்கிறான். ஏன் இது ஒரு பொது அறிவிப்பா விட தெரியாது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்குறி வெற்றி கழகத்திற்கு இது ஒரு பொது அறிவிப்பா, மற்ற அரசியல் தலைவர்களை நாகரிகமாக பேச வேண்டும் என்று தன்னுடைய கட்சி தொண்டருக்கு ஒரு பொது அறிவிப்பை விட முடியாதா? நீங்க இந்த இடத்துக்கு வர்றேன், நாகப்பட்டினத்துக்கு வர்றேன், எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்றத அறிவிப்பா விடுறீங்கல்ல. மற்ற அரசியல் கட்சி வைக்கின்ற விமர்சனத்திற்கு பதில்தான் சொல்ல வேண்டுமே தவிர அவர்களை நீங்கள் தரக்குறைவாக பேசக்கூடாது என்று இந்த தற்குறிகளுக்கு, இந்த தற்குறிகளினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் ஒரு கடிதம் எழுதக்கூடாதா? இல்லாட்டினா நைட்டு 9 மணிக்கு தான் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் லைவ்ல வருவீங்க. லைவ்லனாலும் வந்து ஏப்பா எதுவும் நீங்கள் பேசாதீங்கப்பா, நம்மளுடைய எதிர்காலமே சூழ்ச்சி ஆகிடும், நம்மளுடைய எதிர்காலமே சூன்யம் ஆகிடும்னு சொல்லி தொலைய வேண்டியதானே. அப்போ நீங்கள் பாட்டுக்கு இந்த அல்ற சில்லறைகளெல்லாம் விட்டுட்டு பேசிக்கிட்டே இருப்பீங்க, உங்களை கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய பேச்சை முழுமையாக கேட்டேன். அதில் எந்த பெரிய கண்ணிய குறைபாடும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது மாதிரி நடந்து கொண்டேன், எனக்கு என் புருஷனை கூட விஜயை தான் பிடிக்குன்னு சொல்லி நடந்து கொண்டேன். நான் விஜயை பார்த்துட்டேன்னு கண்ணு இருக்கு சிந்துற அந்த அது மாதிரியான நடந்து கொண்ட பெண்ணையோ, அல்லது நான் விஜயை பார்க்கலன்னு கண்ணீர் சிந்துற பெண்ணையோ என் வீட்டில் ஒருத்தராக இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு பொது வெளியில் சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, மோசமா இருக்குது, சூழலை மாற்றி வச்சிருக்கிறானுங்க. ஒரு கட்சி தலைவர் வர்றாரு, கட்சி தலைவரினுடைய கொள்கை கோட்பாடுகளை பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை இதுன்னுட்டு கொள்கை மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது தருதான்னு பேசுறதை விட்டுவிட்டு எனக்கு புருஷனை விட அவரை தான் பிடிக்கணும்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே. இது ஏன் பொது வெளியில சொல்லிட்டு இருக்கிற? இந்த பொது வெளியில சொல்றது என்ன தெரியுமா, உளவியலாவே எல்லாருக்கும் சரி அப்படி சொல்லலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை போல இருக்கே அப்படின்றது. இப்ப ஒன்றும் இல்லைங்க, நாம் தமிழர் கட்சியில ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் விலகி போறதுக்கு முன்னாடி என்ன நிறைய பேர் விலகி போயிருக்கிறாங்க. விலகி போனவங்க யாருமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கோ போய் சேரலை. ஏன்னா அது மாதிரி சேர்றது வந்து பாவம்னு நினைச்சாங்க. ஆனா இந்த ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் போய் ஆளுக்கு ஒரு கட்சியில சேர்ந்த பிறகு அதன் பிறகு விலகி போறவங்க எல்லாம் நேரா அண்ணா திமுக அல்லது நேரா திமுக. ஏன்னா இது பாவம் இல்லை அப்படிங்கிற ஒரு உளவியலை செட் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். அல்லது நம்ம முன்னாடி வந்து tamildesiyam என்கின்ற கருத்தியலை சுமந்து வந்த கட்சிங்க அதனால வந்து இந்த தமிழ் தேசியத்திலிருந்து தடம் புரண்டா கூட திராவிடத்திற்கோ அல்லது ஆரிய கொத்தடிமையாக இருக்கின்ற ஒரு கட்சிக்கிட்டேயோ அடைக்கலம் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஜென்யூனா நடந்துகிட்ட பல கட்சி உறுப்பினர்களை நம்மளால பார்க்க முடியும். ஆனா அப்படியெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, திமுகவுக்கு தானே போறோம் அப்படின்னு சொல்லி போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அதன் பிறகு நிறைய பேர் வந்து வெளியில போறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆப்ஷன் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். ஏன் இந்த இடத்துல இந்த வீடியோவுக்கு தொடர்பே இல்லாம இந்த இடத்துல சொல்றேன்னா, இது ஒரு பொது புத்தியில ஒரு உளவியலை செட் பண்ணுது. இப்ப இதை மாதிரி இந்த பெண்கள் நடந்து கொள்வது அந்த பெண்களை பத்தி தனிப்பட்ட அவங்க இப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத தாண்டி தமிழக மக்களினுடைய பண்பாட்டு விழுமியத்துல ஒரு பொது புத்தியில இது போல இருக்கிறது தவறுல போல இருக்குன்னு ஒண்ணு செட் பண்ணுது. இது எவ்வளவு பெரிய ஆபத்தம், இது எவ்வளவு பெரிய அநாகரிகம். இந்த அநாகரிகத்தை களைவதற்கு எந்த முயற்சியும் எடுக்காம இதெல்லாம் அநாகரிகம் என்று சொல்லக்கூடியவர்கள் மீது வழக்கை தொடுத்து நீ என்ன செய்ய போற, நீ என்ன செய்ய போற? நான் உறுதியா சொல்றேங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தற்கொலைத்தனமா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த காதல் படத்துல வர்ற கடைசி கிளைமேக்ஸ் மாதிரி டிவிகே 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 டிவிகேன்னு டிவிகே கூட போக மாட்டாங்க, பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமை வரும். அரசியல் மயப்படுங்க, என்னென்ன அரசியல் கோட்பாடுங்கன்னு சொல்லுங்க. ஏற்கனவே இருக்கின்ற திராவிட சித்தாந்தத்துல என்னென்ன அரசியல் கோட்பாடுகள் வந்து தவறா இருக்குங்க, அதை நாங்க மாத்துறோம்னு சொல்லுங்க. அதே போல ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் தேசிய சித்தாந்த கோட்பாடுகள்ல என்னென்ன பிரச்சனை இருக்குங்க, அதுக்கு மாற்றா இதை வைக்கிறேன்னு சொல்லுங்க. இதை பத்தி எதுவுமே பேசாம பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் எங்களுடைய தத்துவம்னா எனக்கு நல்ல கெட்ட வார்த்தை பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர் போயிட்டாரு. யாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற மறைமொழியை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அதை கொண்டுட்டு வந்து அதுதான் என் தத்துவம்னா, சரி உன் தத்துவம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொன்னா எல்லா உயிருக்குமான அரசியலை நீ என்ன பேசுற? எல்லா உயிருக்குமான அரசியல் குறித்து உனக்கு என்ன தெளிவு இருக்கு? முதல்ல எத்தனை உயிர் இருக்கு? அதுக்கெல்லாம் என்ன அரசியல் அடிப்படை இருக்கு? இப்படி எதுவுமே சொல்றதுக்கு வழி இல்லாம வக்கற்று அங்கங்க அந்த அவன் பிகை நோட்ஸுக்காரன் விகடன் வந்து ப்ரொமோட் பண்றான், பிகை நோட்ஸுக்காரன் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறான், நீங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து விமான நிலையத்திலேருந்து அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் போற வரலையும் ஒளிபரப்புறாங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசுறது, எழுதி வச்ச ஸ்கிரிப்டை வந்துட்டு வந்து படிச்சு விட்டுட்டு புரட்சியாளர் மாதிரி பேசிக்கிட்டு தெரியறது, அதையெல்லாம் வந்து ஒரு பெரிய பைத்தியக்கார கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதை வந்து பொதுத்தளத்தில் வந்து ஒரு மார்க்கெட்டிங் இன்ஃப்ளூயன்சர் மாதிரி சீட்டு இன்ஃப்ளூயன்சர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் சகிக்கவே முடியல. உண்மையிலேயே இது ஒரு அரசியல் அநாகரிகத்தினுடைய உச்ச நிலையில தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து நடந்துக்கிறாங்க. சரி, நம்மளை பார்த்து 4 பேர் சிரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நகைப்புணர்வு கூட இல்லாம நடந்துக்கிறது வந்து எவ்வளவு பெரிய அசிங்கம் அப்படிங்கிறது நமக்கு அதை பெத்தவனா, நம்ம தம்பியா, நம்ம அண்ணனா பார்க்கறதுனால நம்மளுக்கு தோணுது, அதனால கோபம் வருது. ஆனால் அவங்களுக்கு வந்திருக்கிறது யாரோ, அவங்களுக்கு நம்மளை பிடிச்சான்னா இன்னொருத்தவங்களை பிடிச்சான்னா அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு போகிறவங்களுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லை. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த பண்பாட்டையும் இந்த கலாச்சாரத்தையும் நேசிக்கின்றவர்களுக்கு ஐயோ ஒரு தமிழர் இனம் வந்து இப்படியெல்லாம் சீரழியுது அப்படிங்கிற கருத்தும் கவலையும் இருக்கும். அப்படி கருத்தும் கவலையிலையும் இருக்கிறவங்க சாட்டை துரைமுருகன் பேசினது தவறே இல்லைன்னு சொல்லுவாங்க. கூடுதலாக கூட பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதை பதிவு செய்து, நீங்க உண்மையிலேயே இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா, இதே போல ஒரு என்ன சொல்றது சோம்பிகளின் கூட்டமாக அலைந்து கொண்டு தமிழக வெற்றி கழகம் இப்படியே நடக்க இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது கூட ஒரு பெரிய சவாலாக மாறிடும். இன்னும் சொல்ல போனால் வெளிக்கட்சியிலிருந்து இவங்களுக்கு சவால் இல்லை, உள்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய சவாலாக மாறிவிடும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.